swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சென்காலன் கண்டோன் பிளாவில் என்ற பகுதியில் திடீரென நேற்றைய தினம் புயல் வீசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் வேளையில் ஏற்பட்ட இந்த புயல் மழை 2 மணி நேரத்தில் 60 லிட்டர் மழை பெய்துள்ளதாக வானிலை ஊடகம் தெரிவித்துள்ளது. இது இப்பகுதியின் சராசரி ஆண்டு மழையில் 5% என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் வீடுகள் மற்றும் குடியிருப்புகளின் பாதாள அறைகள் பல வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நிலைமைகளை சீர்செய்ய தீயணைப்புத் துறையினர் பல சொத்துக்களை வெளியேற்ற வேண்டியிருந்ததாக குறிப்பிட்டனர். 2 மணி நேரத்தில் 80 முறை அவசர சேவைகள் அழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் மற்றும் கனமழையால் சாலைகள் எங்கும் நீர் ஆறு போல் ஓடியதாக அங்குள்ள ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். சேதத்தின் அளவை உடனடியாக கண்டறிய முடியாது எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இஸ்லாமிய அரசுடன் தொடர்பு வைத்திருந்ததாகவுமே நாட்டில் வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்துவதற்கு உதவியதாகவும் சந்தேகிக்கப்பட்டு ஷாப்பவுசனில் கைது செய்யப்பட்ட இரு இளைஞர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஈஸ்டர் பண்டிகையின் போது குறித்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவரும் 15 மற்றும் 16 வயதுடைய டீன் ஏஜ் இளைஞர்கள். முக்கியமாக அவர்கள் சிறார்களாக இருப்பதால் ஷாப்பவுசன் மாகாணத்தில் உள்ள போலீசார் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. மேலும் இவர்களுடைய 18 வயதுடைய சந்தேகத்திற்குரிய கூட்டாளி தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர்கள் காவல் நிலையங்கள் மற்றும் யூத வழிபாட்டுத் தலங்கள் மீது தாக்குதல் நடத்தும் திட்டம் குறித்து ஆலோசித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் மாதத்தில் சுவிட்சர்லாந்தில் விலைகள் சற்று அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பாவில் மற்ற இடங்களை விட இன்னும் குறைவாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்தின் பணவீக்க விகிதம் கடந்த ஆண்டு இதே நேரத்தில் இருந்ததை விட ஏப்ரல் மாதத்தில் 1.4% அதிகமாக இருந்தது என மத்திய புள்ளியியல் அலுவலகம் நேற்று வியாழக்கிழமை வெளியிட்டது. இதற்கிடையில் நுகர்வோர் விலைக் குறியீடு ஏப்ரல் மாதத்தில் 0.3% உயர்ந்துள்ளது. விமானப் போக்குவரத்து மற்றும் பெட்ரோல் ஆகியவற்றின் விலை உயர்வு உட்பட பல காரணிகள் குறிப்பிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னிகரற்ற ஆளுமைகளை கொண்டாடுவதும் மாண்பேற்றுவதும் வாழும் தலைமுறைகளின் வரலாற்றுக் கடமையாகும். சுவிஸ் தமிழ் நாடகக் கல்லூரி ஈழத்தமிழ் நாடக உலகின் முக்கிய நாயகர்களில் ஒருவரும் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களின் நாடக ஊடக முன்னோடியுமான ஏசி தாசிசியஸ் அவர்களின் வரலாற்றுப் பதிவை ஈழக்கூத்தன் ஏசி தாசிசியஸ் என்ற ஓர் ஆவணக் காணொலியை தயாரித்திருக்கிறது. 60 ஆண்டுகளாக தமிழ் நாடக வளர்ச்சியில் பங்கெடுத்து வரும் நாடக ஆளுமைகள் ஈழத்திலிருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் புலம்பெயர் நாடுகளிலிருந்தும் மட்டுமல்லாது வெளிநாட்டு நாடகக் கலைஞர்களும் ஈழக்கூத்தனுடனான தமது நாடக பயணப் பகிர்வை பகிர்ந்துள்ளார்கள். ஆவணப்படத்துக்கான இந்திய தேசிய விருது பெற்ற இயக்குனர் அம்சன் குமார் அவர்கள் இதனை இயக்கியுள்ளார். மே 5ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இடம்பெறும் திரையிடலுக்கு கலைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், ஊடகவியலாளர்கள் என கலை ஆர்வலர்கள் பலரும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
இது தனிநபர் துதிபாடும் காணொலி அல்லாது ஈழத்தமிழ் சமூகத்தின் வாழ்வியலையும் அவர்களது நாடக வரலாற்றை தெரிவிக்கும் காணொலியாக உங்கள் முன்வைக்கப்படுகிறது என நிகழ்ச்சி ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நமது கலை பண்பாட்டு வரலாற்றை நாம் அறிந்து எமது பிள்ளைகளுக்கு எமது அரங்கியற் கலையின் பெருவீச்சுகளையும் பிதாமகர்களையும் பற்றிய வரலாறுகளை கற்றுக் கொடுப்பது எமது வரலாற்றுக் கடமையாகும். சுவிஸ் விமான நிறுவனம் புதிய நீண்ட தூர இடங்களுக்கான விமான சேவையை அறிமுகப்படுத்தவுள்ளது. மே 7ஆம் தேதி சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனம் சூரிச் மற்றும் தென் கொரிய தலைநகர் சியோல் இடையே தனது முதல் நேரடி விமான சேவையை தொடங்கவுள்ளது. வாரத்திற்கு 3 முறை குறிப்பிட்ட சேவை வழங்கப்படுகிறது. செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிச்சிலிருந்து மதியம் 1:40 அளவில் புறப்பட்டு மறுநாள் காலை 8:25 அளவில் சியோலில் தரையிறங்குகிறது. மேலும் சியோலில் இருந்து திங்கள், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் காலை 9:55 அளவில் புறப்படும் விமானம் மாலை 4:50 அளவில் சூரிச் வந்தடையும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் 173 வெளிநாட்டினர்களுக்கு சுவிட்சர்லாந்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டதாக பெடரல் போலீஸ் அலுவலகத்தின் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருந்ததாக சந்தேகத்தமையினாலேயே இவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பயங்கரவாதம், உளவு பார்த்தல் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை மேற்கொள்ளுதல் ஆகியவை இவர்களின் நுழைவுத் தடைக்கான முக்கிய காரணங்களாகும். நாடுகடத்தலின் அடிப்படையில் 2023 8 பேர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இது 2022 விட 5 அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றில் அநேகமானவை பயங்கரவாத குற்றங்களுக்காகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு ஆதரவாக செய்திகள் வருவது அபூர்வம். ஆனால் சமீப காலமாக புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக சுவிட்சர்லாந்தில் எடுக்கப்பட்டு வரும் சில நடவடிக்கைகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்துபவையாக உள்ளன. சமீபத்தில் ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் தற்காலிகமாக வாழ்வோர், அதாவது உரிமம் பெற்று வாழ்வோருடைய குடும்பத்தினர் அவர்களுடன் சேர்ந்து கொள்ள 3 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி இனி அவர்கள் 2 ஆண்டுகள் மட்டுமே காத்திருந்தால் போதும் என்னும் வகையில் சட்டத்திருத்தம் ஒன்றை கொண்டுவர சுவிஸ் அரசு விரும்புவதாக ஒரு செய்தி வெளியானது. தற்போது புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாக சுவிட்சர்லாந்து மேற்கொள்ளும் நடவடிக்கை ஒன்று குறித்து மீண்டும் ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டோரும் ஆவணங்களற்ற புலம்பெயர்ந்தோரும் தொழிற்பயிற்சி பெறுவதற்கான நடைமுறை எளிதாக்கப்படவுள்ளது.
இப்போது புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டோரும் ஆவணங்களற்ற புலம்பெயர்ந்தோரும் சுவிட்சர்லாந்தில் அடிப்படை தொழிற்பயிற்சி பெற வேண்டுமானால் அவர்கள் சுவிட்சர்லாந்தில் 5 ஆண்டுகள் கட்டாய கல்வி பெற்றிருக்க வேண்டுமென்ற விதி உள்ளது. 2022ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையோர் இந்த விதி கடுமையானது என கருத்து தெரிவித்ததையடுத்து இந்த விடயத்தில் ஒரு மாற்றம் கொண்டுவரப்படவுள்ளது. அதன்படி ஜூன் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டோரும் ஆவணங்களற்ற புலம்பெயர்ந்தோரும் சுவிட்சர்லாந்தில் அடிப்படை தொழிற்பயிற்சி பெற வேண்டுமானால் அவர்கள் சுவிட்சர்லாந்தில் 2 ஆண்டுகள் கட்டாய கல்வி பெற்றிருந்தால் போதும் என விதி மாற்றம் செய்யப்படவுள்ளது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.